வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் பேரறிவோடு நம் சிற்றறிவை இணைத்து கொண்டு அவ்வறிவே நம்மை வழிநடத்த சங்கல்பம் மேற்கொள்வோம். சுவாமிஜி USA சென்றிருந்த போது லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒரு கூட்டம், அதில் மனிதனுடைய பிஹேவியர் பற்றிய ஒரு உரை நிகழ்த்தினார்கள். அந்த உரையை தொடர்ந்து ஒரு சகோதரி கற்பழித்தல் பற்றிய கேட்ட கேள்விக்கு சுவாமிஜி அளித்த பதில் இந்த பதிவில் பதிவாகியுள்ளது. கற்பழித்தல் என்பதன் அர்த்தம் என்ன என்பதற்கு விளக்கமும், இது மாதிரி குற்றம் நடக்க என்ன காரணம் என்பதை பற்றியும், எப்பொழுது இது மாதிரியான குற்றங்கள் நிகழாது என்பது பற்றியும், எந்த கல்வியை கற்றுக்கொண்டு கடைப்பிடித்தால் பிஹேவியர் ஆஃப் மேன்கைண்ட் சரியாகும் என்பது பற்றியும் இது போன்ற கேள்விகளுக்கு பதிலும், தனி மனிதன் செய்யும் குற்றத்திற்கு காரணம் பல, அதனால் அவன் மீது வெறுப்பு கொள்ளாது அதிலிருந்து அவன் விடுபட என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் சுவாமிஜி கூறிய பதிலை இந்த பதிவில் நம்ம காண இருக்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
முறையிலே நாம் சிந்தித்து உண்மையிலேயே குற்றம் யாரிடமும் இல்லை. USA Los Angeles, அங்கே தாமஸ் மென்டல் பிசிக்ஸ் என்று ஒரு நிறுவனம், அங்கே ஒரு பெரிய ஹால், அங்கே ஒரு கூட்டம், பொதுக்கூட்டம் போட்டாங்க. அங்கே இந்த கூட்டத்தில் மனிதனுடைய பிஹேவியர், நடத்தையை பற்றி நான் உரையாற்றி முடித்தேன். பல ரெண்டை இருந்து பல கேள்விகள். அப்பொழுது ஒரு அம்மையார் கேட்கிறார், இந்த நாட்டிலே மற்ற நாடுகளை விட ஆண் பெண் அவர்கள் விருப்பம் போல நெருங்கி பழகுவதற்கு இடம் இருக்கிறது, இந்த சமுதாயத்தில் அதிகமாக கட்டுப்பாடு இல்லை. அப்படி இருந்தும் கூட இந்த நாட்டிலே அதிகமாக ரேப், கற்பழித்தல் என்ற குற்றம் நடக்கிறதுக்கு என்ன காரணம் சுவாமிஜி என்று ஒரு அம்மையார் கேட்கிறார். அதனால் ஒரு you are asking me sensitive question, I am hesitating to ஆன்சர்ன்னு சொன்னேன். அது ரொம்ப எனக்கு துணிவாகவே இல்லையே அதுக்கு பதில் சொல்றதுக்கு. இல்லை இல்லை, I want your opinion, நீங்க தைரியமா சொல்லுங்க.
நான் சொன்னேன், இந்த நாட்டில் ஒரு இளம் பெண் ஒரு 10 வாலிபர்களோட நெருங்கி பழகிறா, மிகவும் சிநேகமாக நட்பாக. ஒவ்வொரு வாலிபரும் தனக்கு இவள் உரியவளாக வருவாள் என்ற ஒரு எண்ணத்தையும் ஆசையும் அதன் மூலமாக வளர்க்கப்பட்டு விடுகிறது. ஒவ்வொருவரும் அவளையே நோக்கி அவளை அடையணும் என்ற ஒரு பதிவு ஏற்பட்டு போகுது. விருப்பமும் அதிகமாகுது. கடைசியில ஒருவனை தேர்ந்தெடுத்துக் கொள்றா, மற்றவர்களெல்லாம் ஏமாந்து போறாங்க. இந்த ஏமாற்றம், இந்த பதிவு கூடிக்கொண்டே வருகிறது. ஏதோ ஒரு முரடன் தனியாக சந்திக்கக்கூடிய நேரம் வர்ற போது அவளிடம் இந்த 10 பேருடைய பதிவு இருக்கிறதே, அந்த பதிவு முரடங்கிட்ட திருப்பி பிரதிபலித்து அவன் கற்பழிப்பு என்ற முறையில அதை ஈடேற்றி விடுகிறான். அப்ப அதுக்கு காரணம் இப்போ ரேபிஸ்ட் என்ற கற்பழித்தவனாண்ட மாத்திரம் இல்லை, இந்த சமுதாயத்தில் உள்ள பழக்கம், அந்த பழக்கமே அதற்கு வழிவகுத்தது என்று விளக்கின ஒத்துக்கொண்டாங்க. அம்மாதிரி ஒவ்வொரு ஆனால் அம்மாதிரி குற்றவாளிகளை தண்டிக்காத எப்படி விட்டுடுறது? கட்டாயம் தண்டிக்கணும். ஆனால் அப்படி அந்த குற்றவாளிகளை தூக்கில போடணும்னு நீங்க சொன்னீங்க, சொல்றாங்க அவங்க. அந்த மாதிரி ரேபிஸ்ட தூக்கில போடணும், விடக்கூடாதுன்றாங்க. அந்த மாதிரி குற்றவாளிகளை தூக்கில போடுறதுன்னா இந்த உலகத்துல நான் சுமார் ஒரு 50% ஆள் தான் நிற்கும். 50% தூக்கில போட வேண்டியது இருக்கு நாளைக்கேன்னு சொன்னேன். இல்லை இல்லை, அது அப்படியே இல்லை, அப்படி ஆகாதுன்னு. ஆனா கற்பழித்தல் என்றதுக்கு ஒரு அர்த்தம் என்னன்னு கேட்டேன். சும்மா இருந்தாங்க. நான் சொல்றேன், ஒரு பெண் சம்மதம் இல்லாமல் ஒரு ஆண் அக்ரஸிவா, அதாவது வற்புறுத்தி நிர்பந்தித்து அவள் விருப்பத்துக்கு மாறாக அந்த உடலை அனுபவித்தால் அதுதானே கற்பழிப்பு என்று சொன்னேன். ஆம், எல்லாரும் ஆம் ஆம். கணவன் மனைவி உறவிலேயே எத்தனை கணவன்மார் தன்னுடைய மனைவியிடமே இம்மாதிரி நடந்து கொண்ட காலம் உண்டு என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கன்னு சொன்னேன். அப்போ எல்லோருமே அப்படி பெண்ணுக்கு விருப்பமில்லாது நிர்பந்தப்படுத்தி உடல் உறவு கொண்டது கற்பழிப்பு என்றது ஒத்துக்கொண்டா எத்தனை பேர் இப்ப நாளைக்கு தூக்குக்கு போகணும்?
ஆனா அது சட்டத்துக்கு கீழே ஒரு பதுங்கிறதுக்கு இடம் வச்சுறதுனால அது குற்றம் இல்லைன்னு நினைக்கிறோம். அதாவது கல்யாணம் இந்த குற்றத்துக்கெல்லாம் பதுங்கு இடமா? திருமணம் என்பது குற்றவாளிகள் பதுங்கு இடம் அல்ல. அது மாதிரி உணர்ந்து நடக்கக்கூடிய காலத்திலே இந்த குற்றமெல்லாம் வராது. ஆனாலும் இந்த குற்றம் பெரிய குற்றம் என்பது சரி, அதெல்லாம் நடக்கிறதுக்குரிய காரணம் அறிந்து இளம் வயதிலேயே கல்வியிலேயே இந்த வாழ்க்கை கல்வி உலகில தெளிய கற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு, கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பிஹேவியர் ஆஃப் மேன்கைண்ட் அது வரணுமா, வந்த பிறகு சரியாகும் என்று சொன்ன அந்த வினாவுக்கு விடையை கொடுக்கிறப்போ அந்த முறையில குற்றவாளி பாவி என்று யாருமில்லை உலகிலே. குறைகளுக்கு காரணமோ பழைய சமுதாயம், அவங்க அப்பா அம்மா அல்லது பெரிய மூன்றாவது தலைமுறையில செய்த குற்றங்கள் பழிச்செயல்கள் பதிந்து இந்த காலத்துல அவன் செய்யறான். அவன் எண்ணத்தில தோன்றியது அது கருப்பதியினால வந்தது கூட பல எண்ணங்களும் பல செயல்களும் உண்டாகின்றன. இப்ப இவன் மாத்திரம் குற்றவாளி, இந்த உடலை வைத்துக் கொண்டு இருக்கக்கூடியவன் மாத்திரம் குற்றவாளி என்று சொல்ல முடியாது. அம்மாதிரி இந்த சமுதாயத்தில, மனித சமுதாயத்தில பல காரணங்கள் குற்றங்களுக்கு இருப்பதனால தனியா அவன் பேர்ல வெறுப்பு அடைவதற்கு பதிலாக அவன் பேரிலே கருணை கொண்டு அந்த குற்றத்திலே இருந்து அவன் விடுதலை பெறவும், அந்த குற்றத்தினாலே படும் துன்பத்திலே இருந்து விடுதலை படவும் நான் என்ன செய்ய முடியும் என்ற போதுதான் கருணை என்பது மனிதனை பிறக்கும். அந்த கருணையிலே பிறப்பதுதான் இன்முகம். உண்மையை உணர்ந்து ஒவ்வொரு உயிரினிடத்தும் அந்த இறைவனுடைய திருவிளையாடல் எவ்வாறு இருக்கிறது என்பதை உணர்ந்த போது அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு. எல்லாரிடமும் கருணை காட்டக்கூடிய அளவுக்கு, யார் குற்றவாளியாக இருக்கிறானோ அவனிடம் கூட கருணை காட்டக்கூடிய அளவுக்கு அன்பு பிறக்கிறது. அதுதான் இன்முகம். இன்முகம் என்பது இறைவனுடைய ஆற்றலை, இயற்கையினுடைய சட்டத்தை உணர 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 அதோடு ஒன்றி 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 வேறுபடாத கணிப்பு நிலையிலே சுத்தமான கணிப்பு உண்டாகும். வாசப்படியில போய் நான் முட்டிக்கொண்டேன், இடித்துக் கொண்டேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மனம் வரணும், பழக்கம் மாறணும். அது வரையில நாம் உஷாராக இன்முகத்தை கொள்ள வேண்டும். இன்முகத்தினால உடலுக்கும் உயிருக்கும் இடையே ஒரு நட்பு, இனிமை ஓங்கும்.
மனதுக்கும் உயிருக்கும் இடையே ஒரு நட்பு நன்றாக இருக்கும். எப்பொழுதும் மனம் அமைதியாக இருக்கும். தனி மனிதனுக்கும் சமுதாயத்துக்கும் இடையே அமைதி ஓங்கும், நட்பு நன்றாக இருக்கும். இயற்கையினுடைய சட்டம் ஒன்று இருக்கிறதே, எதை செய்தாலும் அதற்குரிய விளைவு உண்டு என்று அதை உணர்ந்து செய்யக்கூடிய அறிவு வர்றபோது அறிவுக்கும் இயற்கைக்கும் பொருத்தமாக இனிமையாக இருக்கும். இந்த நிலையில அந்த மனிதனுடைய மனம் எப்படி இருக்கும் பாருங்க.